அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், முன்னோர்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் மலக்குமார்கள் அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் முதலில் விளங்க வேண்டும். நல்லதோ கெட்டதோ நாம் எது செய்தாலும் அதை உடனே பதிவேட்டில் பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதை விளங்கி அதை உணர்ந்து நல்ல விஷயங்களை அதிகமாக செய்வதற்கும் தீமையான விஷயங்களை அதிகமாக விலகி இருப்பதற்கும் அந்த அல்லாஹ் அருள் புரிவானாக. அன்பானவர்களே, மலக்குமார்களின் பிரார்த்தனைகள் நமக்காக வேண்டி மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு மிக உயர்ந்த ஒரு விஷயமா இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். 8 சந்தர்ப்பங்களில் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்கிறார்கள். 8 சந்தர்ப்பங்களில் நமக்காக மலக்குமார் துவா செய்கிறாங்க. அப்போ அந்த 8 விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்? உள்வாங்கி அதன்படி செயல்படுவதற்குண்டான வழிகளை நமக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் லேசாக்கி தருவானாக. அதில் ஒன்று, தொழுகைக்காக முதல் வரிசையில் நிற்கும் போது. 2, தொழுகை முடித்த பின் அதே இடத்தில் அமர்ந்திருக்கும் வரை மலக்குமார்கள் என்ன செய்வாங்க? நமக்கு துவா செய்வாங்க. 3, நோயாளியை நலம் விசாரிக்கும் போது. 4, உன் சகோதரனை அல்லாஹ்வுக்காக நீ சந்திக்கும் போது. 5, உன் சகோதரன் இல்லாத போது அவனுக்காக நீ துவா செய்யும் போது. 6, மக்களுக்கு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் போது. உதாரணமாக குர்ஆன், ஹதீஸ் போன்ற விஷயங்களை நாம் மக்களுக்கு சொல்லித்தரோம் என்று சொன்னால் அது மூலமாக மலக்குமாருடைய துவாவை நாம் பெறுகிறோம்.
ஏழாவது, ஒழுவுடன் தூங்கும்போது, ஒழுவுடைய நிலையில் தூங்கும்போது மலக்குமார் என்ன செய்கிறாங்க? நமக்காக துவா செய்கிறாங்க. எட்டாவது, சகருக்காக வேண்டி, நோன்புக்காக வேண்டி சகரு செய்யும் போது மலக்குமார் என்ன செய்கிறாங்க? நமக்காக துவா செய்கிறாங்க. அப்போ இந்த 8 சந்தர்ப்பங்களும் மிக முக்கியமானது என்பதை நாம் என்ன செய்யணும்? முதலில் விளங்க வேண்டும். தொழுகைக்காக எப்படி ஒழு செய்கிறோமோ அதே போல் நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா, அப்போ தூங்கும் போதும் அதற்காக வேண்டி நம்ம ஒழு செய்கிறோம், மிக மிக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, அதுவும் என்னது? மலக்குமாருடைய துவாவை பெற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான அமலாக மாறும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, குர்ஆனுடைய ஒரு வசனம், இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத், நிச்சயமாக நன்மைகள், நன்மையான விஷயங்கள் அனைத்தும் அது பாவங்களை அழித்து விடுகின்றன, பாவங்களை போக்கி விடுகின்றன என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். அப்ப இந்த 8 விஷயங்களுமே மிக நன்மையை பெற்று தரக்கூடிய விஷயங்கள் தான். அது அந்த 8 விஷயங்களும் மலக்குமாருடைய துவாவின் மூலமாக அது மிகப்பெரிய வலிமை பெறுகிறது என்று சொன்னால், அந்த 8 விஷயத்திலே நாம் என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக செயல்படுவதற்குண்டான வழிகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் லேசாக்கி தருவானாக. கிராமன் காத்திபின் என்று சொல்லப்படக்கூடிய மலக்குமார்கள், நன்மையை தீமையை பிரித்து அதை எழுதக்கூடிய மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க? நம்ம அவ்வப்போது நோட்டம் விடுகிறார்கள், அதை நோட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் என்பதில் கவனத்தில் கொண்டு உணர்ந்து செயல்படுவதற்குண்டான வழிகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் லேசாக்கி தந்தருள்வானாக. அதன் மூலமாக இறையருளை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.